ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து அதிரடியாக மாஸ்டர் பிளான் போட்டு இந்த பக்கம் வெயிட்ரு வேஷத்தில் போய் கார்த்தியை கையும் களவுமா அதிகாரிங்க போலீஸோடு அழைச்சிட்டு போய் பிடிக்க போகிறாங்க. செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேருக்கு பிடிக்குமோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து ஜானகி கிட்ட வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கும்போது எப்படி உங்களை வந்து உள்ளே போக விட்டுருவேணாமா, அதெல்லாம் கிடையாது. அந்த கார்த்தி எங்கே இருக்காங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து நானும் தனாவும் ஏற்கனவே வந்து கண்டுபிடிச்சோம். அப்படியும் வந்து லேசாக வந்து கோட்டை விட்டுட்டோம். ஆனால் இந்த ட்ரிப் நான் நிச்சயமாக கோட்டை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் குரு அவங்க ஆளுங்க எல்லாருக்கும் வந்து தகவலை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து வெயிட்ரு வேஷத்தில் போய் அந்த ஹோட்டலில் வந்து வேலைக்கு சேர போகிறேன். சேர்ந்துட்டு எப்படியாவது வந்து அவன் எந்த ரூமில் இருக்காங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிக்கிறேன். அப்படி கண்டுபிடிச்சிட்டு நான் அவன் அங்கே தான் இருக்காங்கிற விஷயத்தை உறுதி செஞ்சேன்னா நீங்கள் வந்து உங்கள் டீமோடு வந்துடுங்க, அவனை வந்து கையும் களவுமாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஐடியா தான் மாயா, ஆனால் உன்னால் எப்படி வந்து நீ மாறு வேஷத்தில் அங்கே போனால் மாட்டிக்க மாட்டியா, அவன் உன்னை பார்த்துட்டானா எப்படி அப்படிங்கிறப்ப அவன் நிச்சயமாக ரூமை விட்டு வெளியில் வரவே மாட்டான் எப்போவுமே. அவனை வெளியில் வர வைக்கிறதுக்கு தான் நான் வந்து அவன் இந்த இடத்துல இந்த ரூமில் தான் இருக்காங்கிறத நான் உறுதி செய்யணும். அப்படி மட்டும் நான் செஞ்சுட்டேன்னா நான் உங்களுக்கு வந்து தகவலை கொடுக்குறேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நீ அந்த வேலைக்கு வந்து அந்த ஹோட்டலில் ஜாயின் பண்ண போகிற அப்படின்னு கேட்டோன்னே அது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, கதிர் தனா ஏற்கனவே வந்து அந்த வேஷத்தில் வந்து வெயிட்ரு வேஷத்தில் போய் தான் வந்து இந்த பக்கம் கார்த்திகை கண்டுபிடிச்சாங்க, அதே மாதிரி நானும் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனாக்கிட்டேயும் கதிர்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. நீ ரெண்டு பேர் மட்டும் இங்கேயே இருங்க, ஆனால் போன ட்ரிப்பு வந்து நீங்கள் விட்ட மாதிரி வந்து நான் இந்த ட்ரிப்பு விடுற ஐடியாவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெயிட்ரு வேஷத்தில் போய் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க ஹோட்டலில். அந்த சமயத்தில் தான் எப்படியாவது வந்து அம் பெரியம்மாவை வந்து காப்பாற்றி ஆகணும், இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப காலையில் வந்து டிஃபன் வந்து எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு ரூமாக போய் கொடுப்போம்ல, அப்படி கொடுக்குறப்ப வந்து நீ வந்து குரலை வச்சுக்கு ஏதாவது கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்னு வந்து சொன்னோன்னே ஆ இது நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கீழே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஒவ்வொரு ரூமாக வந்து கதவை தட்டி போய் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக செகண்ட் ஃப்ளோர் வர்றப்ப கரெக்டாக ரூம் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிவிட்டு சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அங்கேயே வச்சுட்டு போங்க நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த கார்த்திக் குரலில் வந்து சொல்லிடுறாங்க. கார்த்திக் குரலை பார்த்தோன்னே இப்போ கதவை திறந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க வராங்க. வேண்டாம் மாயா, அவனை வந்து இப்படியே வந்து நம்ம பிடிச்சோன்னா அவன் நம்மளை தள்ளி விட்டுட்டு போயிடுவான், இது சரிப்பட்டு வராது, அதுக்கு நம்ம வேறு ஐடியா தான் பண்ணணும், அவனையே வெளியில் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே ரிசப்ஷன் வந்துடுறாங்க. ரிசப்ஷன் வந்துட்டு இந்த பக்கம் மாயா வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப மொத்த பேரும் வந்து ஹோட்டலில் இருக்க எல்லாரையும் வெளியில் ஓடி வைக்கிற வர மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்லிடுவோம், அப்படி சொன்னால் நிச்சயமாக அவன் வந்து வெளியில் வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக மாயா வந்து அதிகாரிங்க எல்லாருக்கும் கார்த்திக் இங்கே தான் இருக்கான் அப்படிங்கிற தகவலையும் சொல்லி இந்த மாதிரி வந்து எல்லாரையும் வர வைக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து மாயா வந்து எல்லாருக்கிட்டேயும் அந்த ஹோட்டலில் ரூமில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து மொத்த பேரும் வந்து அலறி அடிச்சுக்கிட்டு வேக வேகமாக வந்து ஓடி வராங்க ஒவ்வொரு ரூம்லேருந்தும். அப்போ கார்த்திக்கு வந்து அந்த மேனேஜர் வந்து ஏற்கனவே உதவி செய்கிறதுனால இந்த பக்கம் புவனேஸ்வரியோட ஆள் இல்லை மேனேஜர், அதனால் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ எப்படியாவது வந்து நீ வந்து எல்லோரும் வந்திருக்காங்க, வந்து ஒவ்வொரு ரூமும் சோதனை போடுவாங்க, அந்த சமயத்தில் நீ உன்னை பார்த்துட்டா நிச்சயமாக நீ இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போய் உன்னை வந்து பிடிச்சிருவாங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, நீ எப்படியாவது தப்பிச்சு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எங்கே போகிறது, ரூமை சோதிச்சா நான் மாட்டிக்க மாட்டேனா, நீ மொட்டை மாடியில் போய் வந்து மறைஞ்சிக்க, அங்கே யாரும் பெருசாக வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து மொட்டை மாடிக்கு வந்து போயிடுறாங்க. போன உடனே இங்கே கீழே வந்து ஒவ்வொரு ரூமாக சோதித்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மாயா வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அவங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியலை. என்ன ஆச்சு, எப்படி தப்பிச்சிருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு வேளை வந்து ரூமில் சோதிக்கிறதுனால வந்து மொட்டை மாடிக்கு போயிருந்தால் என்ன பண்ணுறது சார், நீங்கள் எதுக்கு மொட்டை மாடியில் வந்து தேடி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப கீழே வந்து மாடிப்படி வழியாக வந்து கார்த்திக் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாடி வேலை மேலே ஏறி வர்றதுனால ஆஹா இங்கேயும் வந்து க இதை சோதிக்க வராங்களே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஏணிப்படி இருக்குது, ஏணிப்படியில் ஏறி போய் டேங்க்கில் போய் வந்து மறைஞ்சு ஒளிஞ்சுக்கிறாங்க. மாடியில் வந்து வந்தோன்னா அதிகாரிங்க எல்லோரும் வந்து சோதிக்கிறாங்க ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு. டேங்க்கில் வந்து சரி மேலே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க்கில் வந்து கார்த்திக் ஒளிஞ்சிருக்க சமயத்தில் இங்கே ம டேங்க் மேலே வந்து அதிகாரிங்க எல்லோரும் ஏறிக்கிட்டு இருக்காங்க. மாயாவை வந்து காட்டுறாங்க, இந்த மாதிரி எப்படியும் வந்து இன்றைக்கி வந்து அவன் மாட்டாமல் விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருவேன் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிற மாயாவுக்கு வந்து இந்த பக்கம் டேங்க்கில் ஏறி வந்து செக் பண்ணி சோதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கீழே வந்து யாரோ கூப்பிட்றாங்கன்ட்டு டேங்க்லேருந்து இறங்குறாங்க. அதோட முடியுது.